حي على الفلاح.
அல் அமலு பில் இல்ம், அல் அமலு பில் இல்ம், இல்மை கொண்டு செயல்படுவது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய மார்க்க கல்வி என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அருள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம், அருள். இந்த மார்க்க கல்வியை யார் பெற்றார்களோ, யாருக்கு அல்லாஹ் கொடுக்கின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கிய கடமை இந்த மார்க்க கல்வியை, அவர்கள் கற்ற மார்க்க கல்வியை முதலாவதாக தங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துதல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கின்ற இந்த மார்க்க கல்வியை யாருக்கு அல்லாஹ் கொடுத்தானோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இட்ட கட்டளை, கடமை, அவர்கள் முதலாவதாக இந்த மார்க்க கல்வியை செயல்படுத்துதல், தங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருதல். யார் இந்த மார்க்க கல்வியை கற்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அருளை சுவைத்து இதை தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தாமல் பிறருக்கு மட்டும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறாரோ இவரை பார்த்துதான் சூரத்துல் பக்கரா நாற்பத்தி நான்காவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கின்றான், அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர் வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப அஃபலா தாகிலூன். அல்லாஹ் கேட்கிறான் அவர்களை பார்த்து, நீங்கள் மக்களுக்கு நன்மையை ஏவுகிறீர்கள், ஆனால் வ தன்சௌன அன்ஃபுஸகும், உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்களே, வ அன்தும் தத்லூனல் கிதாப், நீங்கள் அல்லாஹ்வுடைய புத்தகமாகிய அல் குர்ஆனை ஓதுகிறீர்கள், அஃபலா தாகிலூன், நீங்கள் அறிவு பெற மாட்டீர்களா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். இல்மை எடுத்துக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தாமல் பிறருக்கு மட்டும் அந்த இல்மை கற்றுக் கொடுப்பவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் பிறருக்கு இந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறீ கற்றுக் கொடுக்கின்றீர்கள், ஆனால் இதை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செயல்படுத்துவதற்கு இன்னும் தயாராகவில்லையா? உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்களே, பிறர் மட்டும் இந்த மார்க்க கல்வியை எடுத்துக்கொண்டு சென்றால் போதும், உங்களுக்கு இது தேவையில்லை என்பது போல நடந்து கொள்கின்றீர்களே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். சூரத்து சஃப் இரண்டாவது இரண்டாவது வசனம் அல்லாஹ் கேட்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா ரப், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாத விஷயங்களை நீங்கள் செய்யாத விஷயங்களை நீங்கள் அமல்படுத்தாத இந்த இல்மை ஏன் மக்களிடத்திலே கூறுகின்றீர்கள்? அல்லாஹ் என்ன கேட்கிறான்? நீங்கள் செயல்படுத்தாத இந்த கல்வியை, நீங்கள் கற்றிருக்கக்கூடிய இந்த கல்வியை நீங்கள் செயல்படுத்தாத பொழுது ஏன் மக்களுக்கு அதை எடுத்து வைக்கின்றீர்கள்?
அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான்? இந்த கல்வியை நீங்கள் பிறருக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்றால் குர்ஆன் சுன்னாவிலிருந்து நீங்கள் கற்ற ஒரு வார்த்தையாக இருக்கட்டும், அதை நீங்கள் பிறருக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு கடமை, நீங்கள் எடுத்து வைப்பதற்கு முன்னால் அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தி இருக்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நேரடியாக கல்வியை பெற்ற மிகச்சிறந்த தோழர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ஹமலத்தல் இல்ம், இல்மை சுமக்கக்கூடிய கல்வியின் மாணவனே, யஅமலு பிஹ், அதை கொண்டு நீ செயல்படு, நீ கற்ற கல்வியை கொண்டு செயல்படு. ஃபஇன்னல் ஆலிம் மன் அமில பிமா அலிம், உண்மையான கல்வியை கற்ற ஆலிம் யார் என்றால் அவர் கற்ற கல்வியை கொண்டு செயல்படுவார். ஃபவாஃபக அமலுஹு இல்முஹ், அவருடைய செயல் அவருடைய இல்மோடு ஒன்றிணையும், அவருடைய செயல் அவருடைய இல்மோடு ஒன்றிணையும். மிக குறிப்பான அழகிய கண்ணியத்துக்குரியவர்களை உள்ளத்திலே பதிய வைக்கப்பட வேண்டிய வார்த்தை. ஆலிம் என்பவர் தான் கற்ற கல்வியை கொண்டு செயல்படுபவர் தான். ஆலிமுக்கு அவருடைய இல்மும் அவருடைய அமலும் ஒன்றாக இணையும். பின்னால் சில கூட்டங்கள் உருவாகும், அவர்கள் இல்மை சுமந்திருப்பார்கள், ஆனால் அவர்களுடைய வெளித்தோற்றம் அவருடைய இல்முக்கு மாற்றமாக இருக்கும். சிலர் அவர்களுடைய இல்முடைய சபையை தேடிச் செல்லுவார்கள், ஆனால் பார்ப்பார்கள் அவர்கள் பேசுவது ஒன்றாக இருக்கும், அவர்கள் செயல்படுவது வேறொன்றாக இருக்கும். அதன் காரணமாக அவர்களுடைய சபையை புறக்கணித்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக இந்த தன்மையிலிருந்து. அவர்களுடைய சபையை புறக்கணித்து விடுவார்கள். இந்த ஆலிம்களுடைய இல்ம் அல்லாஹ்விடத்திலே எந்த பலனையும் கொடுக்காது. அல்லாஹ் இவர்களுடைய இல்ம் அல்லாஹ்விடத்திலே எந்த பலனையும் கொடுக்காது. ஏன்? அவர்கள் பேசுகிறார்கள் ஒன்று, அவர்கள் செயல்படுகிறார்கள் வேறொன்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அதிகம் அதிகம் எச்சரிக்கையை தரக்கூடிய ஹதீஸ். நாளை மறுமையிலே சில மனிதர்கள் தங்களுடைய குடல்களை சுமந்து கொண்டு கழுதைகளை போன்று சுத்தி சுற்றி நரகத்திலே வந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் யார்? அவர்கள் இந்த உலகத்திலே மக்களுக்கு நன்மையை ஏவியவர்கள். அவர்களை பார்த்து கேட்கப்படும், அலஸ்த குந்த தஅமுரு பில் மஅரூஃபி வ தன்ஹா அனில் முன்கர். மனிதர்கள் கேட்பார்கள், நீங்கள் இந்த பூமியிலே வாழும் பொழுது எங்களுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுக்கவில்லையா? அப்படிப்பட்ட உயர்வான பணியை செய்த நீங்கள் ஏன் நரகத்திலே இருக்கின்றீர்கள்? அந்த மனிதர்கள் சொல்லுவார்கள், இன்னி குன்து ஆமுரு பில் மஅரூஃபி வலா அஃஅலுஹு, நான் மக்களுக்கு நன்மையை ஏவினேன், ஆனால் நான் அதை செயல்படுத்தவில்லை. வ அன்ஹ அனில் முன்கர், மக்களுக்கு தீமையை தடுத்தேன். வ நான் அதை செய்தேன் என்று சொல்லுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தன்மையிலிருந்து எம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் தங்களுடைய புத்தகத்திலே, அபி பர் ஜத அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இருந்து ஒரு அடியான் தன்னுடைய பாதத்தை நகட்ட முடியாது. அதிலே ஒரு கேள்வி, அன் இல்மிஹி ஃபீமா ஃபஅல், அவன் கற்றுக்கொண்ட கல்வியை கொண்டு எந்த அளவு செயல்பட்டு நடந்தான். இந்த கேள்விக்கு அவன் பதில் சொல்லாத வரை, அவன் கற்றுக்கொண்ட கல்வியை கொண்டு எந்த அளவு செயல்பட்டு நடந்தான், இந்த கேள்விக்கு அவன் பதில் சொல்லாத வரை அல்லாஹ்வின் சன்னிதானத்திலிருந்து அந்த அடியானால் தன்னுடைய பாதத்தை நகட்ட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இல்ம் என்பது அல்லாஹ்வுடைய முகத்திற்காக கற்கப்படுவது. அல்லாஹுவை நோக்கமாக கொண்டே ஒருவன் கல்வியை கற்பான். கல்வியை கற்பதற்கு அவனுக்குரிய நோக்கம், இந்த கல்வி முதலில் என்னுடைய வாழ்க்கைக்கு பலன் தர வேண்டும், என்னுடைய உள்ளத்திற்கு பலன் தர வேண்டும், என்னுடைய ஈமானுக்கு பலன் தர வேண்டும், என்னுடைய இறை நம்பிக்கைக்கு பலன் தர வேண்டும், என்னுடைய கொள்கையை பலமாக்க வேண்டும், என்னுடைய குணங்களை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் அவன் இல்மை கற்பதற்குரிய முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம், என்னை சரிபடுத்திய இந்த இல்ம் பிறரையும் சரிபடுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக அந்த இல்மை மக்களிடத்திலே கொண்டு செல்லுவார். அவர் பேசுவதும் அவர் கற்றுக்கொண்ட இல்மும் அவர் செயல்படக்கூடிய விதமும் சரியாக நேராக அமையும். அவர்கள்தான் உண்மையான ஆலிம்கள். இதற்கு பதிலாக யார் ஒருவர் மக்களிடத்திலே புகழ்ச்சி அடைய வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் செயல்படுத்தாத இல்மையும் மக்களுக்கு கொண்டு செல்கிறாரோ, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸை சஹீஹ் என்று அல்லது ஹசனுடைய தரத்திலே பதிவு செய்கிறார்கள். யார் ஒருவர் மன் தலபல் இல்ம, இல்மை தேடுகிறார், எதற்காக? யஸ்ரிஃப பிஹி உஜூஹன் நாஸ், மக்களுடைய முகத்தை தன்னின் பக்கம் திருப்புவதற்காக. கொஞ்சம் கேளுங்கள் இந்த ஹதீஸை என் அன்பு மாணவர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் கல்வியை தேடுகிறார், யஸ்ரிஃப பிஹி உஜூஹன் நாஸ், மக்களுடைய முகத்தை தன்னின் பக்கம் திருப்புவதற்காக. நான் பெரிய கல்விமான், நான் தான் கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு தகுதியானவன், என்னிடத்தில் தான் கல்வி இருக்கிறது, நான் தான் அதை கற்றுக் கொடுப்பேன் என்று தன் மக்களுடைய முகத்தை தன்னின் பக்கம் திருப்புவதற்காக ஒருவர் கல்வியை தேடினால் அவருக்குரிய கூலி என்ன? அது ஹலஹுல்லாஹுன் நார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த மனிதனை அல்லாஹ் நரகத்திலே நுழைவிப்பான்.
யா ரப்பி சல்லிம், யா ரப்பி சல்லிம். இந்த மனிதனை அல்லாஹ் நரகத்திலே நுழைவிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. அல் அமலு பில் இல்ம், இல்ம் என்பது அமல்படுத்துவதற்குத்தான், அதை மக்களுக்கு எடுத்து வைப்பதற்காக மட்டும் இல்மு கிடையாது. அல் அமலு பில் இல்ம், இதுதான் எம்முடைய ஃபதுலுல் இல்மி வல் உலமா என்ற எம்முடைய முதல் பாடத்திட்டத்தின் நான்காவது பகுதி. மிகவும் சுருக்கமான முறையில் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விரிவான விளக்கங்களை நாம் அடுத்தடுத்த பாடங்களில் பாடத்திட்டங்களில் பார்ப்போம். தொடருங்கள் இன்ஷா அல்லாஹ். இறுதியான வகுப்பிலே, இறுதியான பாடத்திட்டத்திலே, ஐந்தாவது பாடத்திட்டத்திலே இன்ஷா அல்லாஹ் நாம் சந்திப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கற்றுக்கொண்டதை எம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. செயல்படுத்தியதை மக்களுக்கு எடுத்து வைப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு உதவி செய்வானாக. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் இந்த பிரார்த்தனையை செய்தார்கள். அல்லாஹும்ம சொல்லுங்கள், அல்லாஹும்ம அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப. யா அல்லாஹ், பலன் தராத கல்வியை விட்டு என்னை நீ பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் அதிகம் அதிகம் இந்த பிரார்த்தனையை செய்தார்கள். பலன் தராத கல்வி, அந்த கல்வியை கற்று அதை செயல்படுத்தாத கல்விதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு தெளிவை கொடுக்கட்டும். தொடருங்கள். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.